இந்த பதிவு ஒரு முதலமைச்சரை மட்டும் குறிப்பிட்டதல்ல. எந்த 5 ஆண்டுகளிலும் எந்த முதலமைச்சராக இருந்தாலும் அரசாங்க சொத்தை தனியாருக்கு கொடுத்து அவர்களிடம் கமிஷன் வாங்கி அரசாங்கம் நடத்தும் ஒருவருக்கும் பொருத்தமானது. ஓட்டு போட்டு நாங்கள் உங்களை முதலமைச்சராக தேர்ந்தெடுப்போம். ஆனால் எங்களுக்கு ஒரு தேவை என்று உங்களிடம் போராடும் பொழுது எங்களை நீதிமன்றத்தில் போய் வழக்கு பதிய வைப்பீர்கள். நீங்களும் எங்கள் மீது வழக்கு போடுவீர்கள். அவர்கள் 2 பேருக்கும் பொதுவான நீதி வழங்குவார்கள் என்றால் உங்களுக்கு எதற்கு நாங்கள் ஓட்டு போட்டு முதலமைச்சராக தேர்ந்தெடுக்க வேண்டும்? நீதிபதிகளே முதல்வராக இருந்து நாட்டை ஆண்டு விட்டு போகலாமல்ல. உங்களை தேர்ந்தெடுத்து விட்டு எங்களுக்கு தேவையானதை உங்களிடம் போராடியே நாங்கள் வழக்கு பதிவு செஞ்சு நியாயம் கேட்க வேண்டுமா? இது எந்த அரசியல் சட்டத்தில் எழுதப்பட்டுள்ளது? இளைஞர்களே, கொஞ்சம் யோசியுங்கள். அந்த காலத்தில் அப்துல் கலாம் போன்ற 1000 அறிவியல் விஞ்ஞானிகளும் பல துறை அறிவாளர்களும் உருவானார்கள். இந்த காலத்தில் உங்களை எல்லாம் மதுபோதைக்கு அடிமையாக்கி உங்கள் மூளையை சிந்திக்க வைத்து பெரிய விஞ்ஞானிகளும் கண்டுபிடிப்பாளர்களும் வரவிடாமல் இந்த அரசாங்கம் உங்களை செய்து கொண்டிருக்கிறது. நீங்கள் எல்லாம் உண்மையான இளைஞர், இளம் ரத்தமாக இருந்தால் இத்தனை பிரச்சனைகள் நாட்டில் நடக்காது, இத்தனை போராட்டங்களும் நடக்காது. ஏனென்றால் அரசாங்கத்திற்கு இளைஞர்கள் மீது பயம் இருக்கும். ஏனென்றால் இளம் ரத்தம் துடி துடித்து நியாயத்தை கேட்பார்கள் என்ற நம்பிக்கை இருந்தது. ஆனால் அவர்களுக்கு இப்பொழுது உங்கள் மீது மெத்தனமாகிவிட்டது. நாம் மது போதையில் அவர்களை அடிமையாக்கி அவர்களோட சுயநினைவை இழக்க வைத்து விட்டோம். யாரும் நம்மளை எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டார்கள் என்ற நம்பிக்கையில் எல்லா அமைச்சர்களும் மாதம் மாதம் லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கி அவர்கள் ஃபேமிலியை ரன் பண்ணுகிறார்கள். ஆனால் நடுத்தரமும் கீழ்த்தரத்திலும் உள்ள மக்கள் அனைவரும் அன்றாட சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டு கொள்கிறோம். ஆனால் டெய்லி மது இல்லாமல் வாழாத ஒவ்வொரு குடும்பம் கூட கிடையாது. அப்படி உங்கள் சம்பளத்தை மதுவில் சுரண்டி அவர்கள் கொழுக்கிறார்கள். இதை கண்டிப்பாக உணர்ந்து இளைஞர்களை திருந்துங்கள். உங்கள் வருகை மதுக்கடையில் இல்லை என்று மதுக்கடை பூட்டும் அளவிற்கு நஷ்டப்படுத்துங்கள்.